ஆடி மாதத்திலே அம்மா பவானி தேடி வந்தேனே நானே என் தாயே, தேடி வந்தேனே நானே. ஆடி மாதத்திலே அம்மா பவானி தேடி வந்தேனே நானே என் தாயே, தேடி வந்தேனே நானே. சீர்கஞ்சி கொண்டு வந்தேன் அதை மொண்டு குடிக்க வேணும் தாயே தாயே. ஆடி மாதத்திலே அம்மா பவானி தேடி வந்தேனே நானே என் தாயே, தேடி வந்தேனே நானே. உன் உடுக்கை சத்தத்திலே தாயே ஓடுதம்மா மனதில் உள்ள பேயே, உன் கார்குழலும் கலையாமல் ஆட கண்களும் களிப்பில் ஆட ஆட, அதை கண்டு என் மனம் கூத்தாட, அதை கண்டு என் மனம் கூத்தாட. ஆடி மாதத்திலே அம்மா பவானி தேடி வந்தேனே நானே என் தாயே, தேடி வந்தேனே நானே. இங்கே ஓடி வர வேண்டும் தாயே என் தாயே.